நீங்க கேட்கலாம், ஆண்டவருக்கு மத்தவங்களை பத்தி உங்ககிட்ட சொல்றதுதான் வேலையா அப்படி நீங்க கேட்கலாம். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இப்படிலாம் சொல்றாங்க, நீ இஸ்ரவேல் ஜெயக்குமாருக்கு ஏன் வேலை அடுத்தவங்களெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் சொன்னாரு, நான் தானடா உனக்கு சோறு போடுறேன், நான் தான் பேசுறேன், அவங்களெல்லாம் ஏன் கவனிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ரெண்டு காரியம் சொன்னார். அதுக்கு ரெண்டு உதாரணம் சொன்னார். சவுல அமலேக்கியரை சாகடின்னு சொன்னேன், சுட்டடின்னு சொன்னேன். அவன் அங்க இருக்கிற முத குவாலிட்டி எல்லாம் எடுத்துட்டு அவன் சகோதரன் சொல்லி அமலேக்கிய ராஜாவை சேர்த்துக்கிட்டான். நான் சவுல்ட்ட ஏதாவது பேசினேன்னா, டேய் அமலேக்கியரை சாகடிக்க சொன்னேனே, நீ சாகடிக்கலன்னு ஏதாவது கேட்டேனா? கேட்கலையே. இல்ல ஏதோ ஆடு மாடெல்லாம் முத குவாலிட்டி கொண்டு வந்திருக்கிற அது எதுக்குன்னு நான் கேட்டேனா? கேட்கலையே. நான் சொன்னதை அவன் செய்யல. உடனே நான் சாமுவேல் இடத்துல தான் சொன்னேன். தப்பு பண்றவன்ட்ட நான் பேசுற பழக்கம் எனக்கு கிடையாது. தப்பு பண்றவங்கிட்ட பேசுற புத்தி எனக்கு கிடையாது. சாமுவேல்கிட்ட சொன்னதே, அவனை ராஜாவாக்குனதுக்கான மனஸ்தாபப்படுறேன், அவன் இருக்கிற இடத்துல இன்னொருத்தனை கொண்டு வா, என் இருதயத்துக்கு ஏற்றவனை தேடு அப்படின்னு சொன்னேன். ஆமே ஆமே. அதே தாவீது பச்சை பாடத்துல பாவம் செய்யும் போது நான் தாவீதுட்டு ஏதாவது பேசினேனா? இல்லையே. ஏண்டா இன்னொருத்தன் பொண்டாட்டியை கூட்டு போற? நான் ஒண்ணும் சொல்லலையே. ஏன் நீ பாவம் செஞ்ச? நான் ஒண்ணும் சொல்லலையே. நான் ஏன் வேதனையை நாத்தான் வேல்ட்ட தான் சொன்னேன். அதனால உன்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் நீ சாகிற வரைக்கும் எல்லார பத்தி. ஒன்னு அவனுக்கு கொலை பண்ணினாலும் நீ பயப்படாத. அதனாலதான் சொல்றேன், சின்ன சின்ன விஷயம் சொல்றேன், நிறைய சொன்ன வம்பு, காலம் வரும். அதான் ஆண்டவர் சொன்னா, பங்கு பங்கா நீ பேசி பழகு, மொத்தமா பேசிடாத. எபிரேயர்ல சொன்னா பங்கு பங்காய் வகை வகையாய் திருவளம் பற்றினது போல நான் காலத்துக்கு தகுந்த மாதிரி பங்கு பங்கா வகை வகையா பேசுவேன், நீ பேசிட்டே இருன்னு இருக்கிறார். அதனாலதான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன், யாரு பிரசங்க கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டாலும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணி பண்ணி வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். ஆமென். அதுலயும் தேவ சித்தம் இருக்கு, அதையும் அவர் தான் சொல்றார். அவன் கூப்பிடுறான் இவன் கூப்பிடுறான், நீ கவலைலாம் படாதடா, எதுக்கு அவன் கூப்பிடுறான் இவன் கூப்பிடல நீ கவலைப்படுற? உன் வீடையே எனக்கு பலிபீடமாக்கி தர்றேன், அதுல உட்காரு, பேசிக்கிட்டே இரு. பவுல் சிறைச்சாலையில எழுதுனதுதானே இன்னைக்கு வேலை செய்யுது. நீ நாலு செவத்துக்குள்ள உட்கார்ந்து நான் சொல்றதெல்லாம் நீ பேசி பேசி வீடியோ போடு, அதுக்கப்புறம் ஏன் வேலையை நான் காட்டுறேன் இருக்கிற. இதுக்கு மேல ஒன்னும் இப்போதைக்கு ஆண்டவர் என்னை தைரியப்படுத்த வேண்டிய வேலை இல்லை. அதனால சீர்படுத்துதல் ரொம்ப அவசியம்.